நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று வியாபாரம் சார்ந்த பணிகளில் உங்களுக்கு புதிய முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் இன்று விலகும். வாழ்க்கை துணை வழியில் உடன் பிறப்புகளால் உங்களுக்கு ஒத்துழைப்பு உண்டாகும். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள்லாம் இன்று நீங்கும். வரவுகள் தேவைக்கேற்ப இருக்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் இன்று உங்களுக்கு குறையும். ஆக்கப்பூர்வமான நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று விவேகம் உண்டாகும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தடைகள் விலகும் நாளாக இருக்கும். மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பிரச்சனைகள் குறையும் நாளாக இருக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.